பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவதில் அரசு ஊழியர்களை திமுக அரசு மீண்டும் மீண்டும் ஏமாற்றி வருகிறது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வரும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்தும் பணியில் திமுக அரசு தொடர்ந்து காலதாமதம் செய்து வருகிறது என்ற குற்றச்சாட்டுகள் வலுப்பெற்று வருகின்றன. இந்த திட்டம் அரசு பணியில் பணியாற்றிய பின் ஓய்வு வாழ்க்கையில் நிதியளவில் பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் 2004ஆம் ஆண்டு முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அதன் பின்னர் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை ஊழியர்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. தற்போதைய திமுக அரசு 2021 தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக இந்த திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதாக கூறியிருந்தது. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி ஊரக வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் 3 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழுவை அரசு அமைத்தது. இந்த குழுவின் முக்கிய பணி பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான பரிந்துரைகளை உருவாக்கி 9 மாதங்களுக்குள் அரசிடம் தாக்கல் செய்வதாக இருந்தது. ஆனால் தற்போது வரை ஆகஸ்ட் 3ஆம் தேதியுடன் 6 மாதங்கள் கடந்த பிறகும் இந்த குழு தனது அடிப்படை வேலைகளை கூட தொடங்கவில்லை என்பது அரசு ஊழியர்களை பெரிதும் கோபமாகவும் நம்பிக்கை இழந்தவர்களாகவும் மாற்றியுள்ளது. இதற்கிடையில் நிதித்துறை அமைச்சர் ThangamThennarasu இந்த குழுவின் பணி வரம்புக்குள் முடிவடைந்து விட்டதாக கூறினார். ஆனால் அந்த பணி வரம்புகள் என்னவென்று இதுவரை அரசு சார்பாக எந்த ஒரு விளக்கமும் இல்லை. இது திமுக அரசின் நோக்கம் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதே இல்லை என்கிற நம்பிக்கையை ஊழியர்களிடையே உறுதியாக்கி வருகிறது. ககன்தீப் சிங் பேடி போன்ற ஒரு திறமையான அனுபவமிக்க அதிகாரியை தலைவராக வைத்திருந்தாலும் கூட குழு ஒரு அங்குலமும் நகரவில்லை என்றால் அது அரசின் விருப்பத்தின்மையே காரணம் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. ஏனெனில் எந்த குழுவையும் இயக்கும் அதிகாரமும் விருப்பமும் அரசிடம்தான் உள்ளது. இதன் பொருட்டு பாமக தலைவர் டாக்டர் AnbumaniRamadoss ஒரு கடுமையான அறிக்கையை வெளியிட்டு திமுக அரசின் செயல்பாடுகள் மற்றும் நோக்கங்களை நேரடியாக விமர்சித்துள்ளார். திமுகவுக்கு அரசு ஊழியர்களுக்காக பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் மனநிலை துளியளவும் இல்லை என அவர் குறிப்பிட்டார். மேலும் தங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்த அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் புறக்கணிக்கும் இந்த மனப்பான்மையே மிகப்பெரிய நம்பிக்கை துரோகமாக இருப்பதாகவும் அவர் கூறினார். அன்புமணியின் கூற்றுப்படி ககன்தீப் சிங் பேடி குழு அறிக்கையை அவ்வப்போது தள்ளி வைக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஒருவேளை அந்த குழு தனது பரிந்துரை அறிக்கையை குறிப்பிட்ட காலத்தில் தாக்கல் செய்தாலும் கூட அதை அரசு பயன்படுத்தாமல் பதவிக்காலத்தை நீட்டித்து இந்த வழக்கு நிலுவையிலேயே எந்த நேரமும் போய்கொண்டிருக்க அரசின் திட்டமிடல் இருக்கலாம் எனவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் இந்தியாவின் பல மாநிலங்கள் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த நிலையில் நிதிநிலை சிக்கல்களை காரணமாக காட்டி திட்டத்தை செயல்படுத்த முடியாது என தமிழக அரசு கூறுவதை ஊழியர்கள் ஏற்க மறுப்பதாகவும் அவர் கூறினார். அதனால்தான் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் இந்த அரசு தங்களது நலன்களை காப்பாற்ற முடியாது என்கிற எண்ணம் அதிகரித்து வருகிறது.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான தடைகள் அரசின் முனைப்பின்மையை தவிர வேறொன்றும் இல்லை என்பதையே நிலவரங்கள் காட்டுகின்றன. பழைய ஓய்வூதிய திட்டத்தை உறுதியுடன் நடைமுறைப்படுத்துவோம் என எதிர்க்கட்சிகள் வாக்கு கொடுத்தும் வருகிறார்கள். பொதுவாக அரசு ஊழியர்கள் திமுகவையே தேர்ந்தெடுப்பார்கள் என்பது தமிழ்நாட்டில் அரசியல் விமர்சகர்களால் பேசப்பட்டு வரும் கருத்து. ஆனால் 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து அரசு ஊழியர்களை அலுவலகத்தில் பார்ப்பதை விட திமுகவை எதிர்த்து வீதியில் பார்ப்பதே அதிகம். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த வாக்குறுதியையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதமே இருக்கும் பட்சத்தில் அவர்களின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் மீண்டும் இடம்பெற இருக்கிறதா? இதை தெரிந்து கொண்ட அரசு ஊழியர்கள் வரும் தேர்தலில் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்ட காத்துக் கொண்டிருக்கிறார்களா?